இப்போ வர்ற படங்களில் கதையை சொல்லி கதையில் வர்ற ஒரு முக்கியமான காட்சியை சொல்லி பாட்டு எழுதுங்கன்னு சொன்னால் அந்த பாட்டை கேட்டால் கதைக்கும் சம்மந்தம் இருக்காது, அந்த காட்சிக்கும் சம்மந்தம் இருக்காது. ஏதோ ஒன்றோ ரெண்டோ தப்பிச்சது. பாட்டு கேட்குறீங்களா, இந்த பாட்டை கேளுங்க, இனி இந்த பாட்டையே கேட்கக்கூடாதுன்னு தான் எண்ணம் வரும். அப்படி இருக்கு பெரும்பாலான பாட்டுக. என்ன பண்ணுறது, பழைய பாட்டுகளை கேட்டு வளர்ந்தவங்களோட எண்ணம் இப்படித்தான் இருக்கும். அப்படி ரசித்து வளர்ந்த மனசு. இந்த தலைமுறையில் பழைய பாட்டுல கேட்டு பழக்கப்படாதவங்க தான் பாட்டுனா இப்படித்தான் இருக்கும்னு அவங்க கேட்குறாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க? இது தலைமுறை இடைவெளி அப்படின்னு சொன்னாலும் நாகரிகத்தோட தலைவலி அப்படின்னு தான் சொல்லணும். கண்ணதாசன் பாட்டில் என்னத்தை சொல்றது? சில பாட்டுகளில் படத்தோட கதையையே அந்த பத்து வரி பாட்டுல சொல்லிடுவார், தெளிவாக புரியும்படி இருக்கும். சில பாட்டுகளில் கதையோட அந்த காட்சியை தெளிவாக சொல்லியிருப்பார். வசனம் காட்சின்னு காட்ட வேண்டிய படத்தை அந்த பாட்டில் முடிச்சிருப்பார். தெய்வமகன் படத்துல வர்ற தெய்வமே பாட்டுல கூட அப்படித்தான் விஷயம் இருக்குது. பல காட்சிகள் சொல்ல வேண்டிய விஷயத்தை அந்த ஒரு பாட்டுல சொல்லியிருப்பார் கண்ணதாசன். அப்படி என்ன பல காட்சிகளை சொல்ல வேண்டிய விஷயம், அதையே கண்ணதாசன் எப்படி பாட்டுல சொல்லியிருக்காருன்னு பார்க்கலாம். தெய்வ மகன் ஒரு முக விகாரம் இருக்கிறப்ப தனக்கு பிறந்த தன்னை போலவே முக விகாரமா பிறந்த மகனை டாக்டர்கிட்ட கொன்னுட சொல்றாரு. டாக்டர் அதை செய்யாம அந்த குழந்தைய ஒரு ஆசிரமத்துல விட்டுடுவார். ஆசிரம பாபா சாக போற நிலையில அனாதைன்னு நினைச்சிட்டு இருக்கிறவனை கூப்பிட்டு, நீ அனாதை இல்லை, டாக்டரை போய் பாருன்னு சொல்லிட்டு செத்து போவார். டாக்டரை பார்த்து தன்னுடைய அம்மா அப்பா யாருன்னு தெரிஞ்சுக்குவார் அந்த இளைஞன். டாக்டருக்கு தெரியாம தன்னோட அம்மா அப்பாவை பார்த்துட்டு வந்துடுவார். இப்ப ரொம்ப சந்தோஷம் அந்த மகனுக்கு. இந்த சிச்சுவேஷனுக்கு கண்ணதாசன் எழுதின பாட்டு தான் தெய்வமே தெய்வமே நன்றி சொல்வேன் தெய்வமே.
தெய்வமே தெய்வமே நன்றி சொல்வேன் தெய்வமே.
தன்னோட சந்தோஷத்தை வெளிப்படுத்துற மாதிரி இருக்கணும், அம்மா அப்பாவை பார்த்ததை சொல்லணும், தன்னோட உணர்வை சொல்லணும். இப்படி பல விஷயத்தையும் கலந்து பாட்டா வடிச்சிருப்பார் கண்ணதாசன். டைரக்டர் ஏ சி திருலோகச்சந்தர் இந்த பாட்டை எப்படி அற்புதமாக எடுத்திருப்பார். பல காட்சிகளை சொல்ல வேண்டிய விஷயத்தை ஒரு பாட்டில் காட்டியிருப்பாங்க. அம்மா அப்பாவை பார்த்த சந்தோஷத்தை முதலையும், அடுத்ததா அம்மா எப்படி இருந்தாங்க அப்படிங்கிறதையும், அடுத்ததா தம்பியை பற்றியும் அவங்க ரெண்டு பேரோட வேறுபாட்டையும் தன்னோட நிலை என்ன அப்படிங்கிறத அடுத்ததாகவும், அப்பாவை பற்றி சொல்லி அதற்கு மேலே என்னன்னு சொல்றதாகவும் வரிசையா கதவோட விவரிச்சு பாட்டா சொல்லியிருப்பாங்க. பாட்டோட ஆரம்பத்தில் முதல்ல தெய்வத்துக்கு நன்றி சொல்ற மாதிரி வரிகள் இருக்கும். அம்மாவை காட்டின தெய்வமா மேஜரை சொல்ற மாதிரியும் படைச்ச ஆண்டவனை சொல்ற மாதிரியும் எடுத்துக்கலாம். பயம்னா என்னான்னு தெரியாத ஒரு வேங்கை மாதிரி அமைஞ்ச கேரக்டர் சிவாஜி செஞ்ச கண்ணன் கேரக்டர். அந்த வேங்கையும் சந்தோஷப்பட்டா ஆனந்தப்பட்டா அது எப்படி இருக்கும்னு நடிப்புல துடிப்புல அணு அணுவா வடிச்சிருப்பார் நடிகர் திலகம். மேஜர் சிகரெட் பைப் பிடிச்சுக்கிட்டே நடந்துட்டு இருப்பார். கட கடன்னு அதிர அதிர சிரிச்சுக்கிட்டே வருவார் சிவாஜி.
அந்த சிரிப்புக்கு என்ன காரணம்னு தெரியாம மேஜர் பார்க்க, சிரிப்பை நிறுத்தாத சிவாஜி சுத்தி சுத்தி போறதும் பொத்துன்னு விழறதுமா பரபரன்னு பறக்க, கண்ணா என்ன இது அப்படின்னு மேஜர் கேட்க, சிவாஜி ஓடி வந்து மேஜரோட கையை பிடிச்சிட்டு தெய்வமே தெய்வமே நன்றி சொல்வேன் தெய்வமேனு பாடுவார். படபடன்னு வந்த மியூசிக் டக்குன்னு மெல்லிசான இசைக்கு மாறிடும். தேடினேன் தேடினேன் கண்டு கொண்டேன் அன்னைன்னு அடுத்த வரைக்கும் சிவாஜி கை ரெண்டையும் பின்னால கொண்டு போக கேமரா க்ளோஸ்அப்ல போறப்பதான் தெரியும் சிவாஜியோட கண்ணு கலங்கி கண்ணுல கண்ணீர் அப்படியே தேங்கி நிக்கிறத பார்க்கலாம். உணர்ச்சி மயமான நடிப்புன்னு சொல்லலாம். கரகரன்னு சுத்தி சுத்தி ஒரு ரவுண்ட் அடிச்சு மாடிப்படியில மேலையும் கீழையும் ஏறுறதும் இறங்குறதுமா கலங்கடிப்பார் சிவாஜி. இதுதான் சிவாஜியோட ஸ்பெஷல். ரொம்ப ஃபீல் பண்ணி பார்க்க வச்சிருவார். நம்மளோட உணர்ச்சிகளை அவரோட மூமெண்ட்டுக்கு மாற்ற வச்சிருவார் சிவாஜி. நாம நாமா இல்லாம சிவாஜி பாடிக்குள்ள நுழைய வைக்கிற மேஜிக்கை செஞ்சிருப்பார் சிவாஜி. அதுக்கு இந்த காட்சியும் ஒரு உதாரணம். மாடிப்படியில ஏறி இறங்குறப்ப தட தடன்னு மியூசிக் வேகமா போகும். அந்த மியூசிக்கோட ஸ்பீடுக்கு பொருந்துற மாதிரி சிவாஜி தன்னோட வேகத்தை காட்டி நடிச்சிருப்பார். தெய்வமே தெய்வமேனு மறுபடியும் அந்த சரணத்தை பாடுவார் சிவாஜி. ஓடி வந்து மேஜரை பிடிச்சி அம்மாவை சந்திச்ச விஷயத்தை சொல்லுவார். அதுல மேஜர் தெரிஞ்சுக்கிற மாதிரி முகபாவம் போகும். மஞ்சள் குங்குமம் பொங்கும் மலகு மகாலட்சுமி என் தாய் சந்தித்தே நேரிலே. இதை விவரிப்பார் பாருங்க. அந்த ஆச்சரியம், சந்தோஷம், அதீதமான உணர்ச்சி எல்லாத்தையும் அதுல காட்டுவார். கண்ணுல ஒரு உணர்ச்சி, தோல் உடம்புல ஒரு வெளிப்பாடு, கை கொண்டு போற ஸ்டைல்னு அதிசயமா பார்க்க வச்சிருப்பார் சிவாஜி. ஆஸ்கார் அவார்டு வாங்கின நடிகர்கள் எல்லாம் இதுல கால்வாசியாச்சும் செஞ்சிருப்பாங்களா? அடுத்ததா வர்ற வரிகள் பாசத்தின் தேரிலே தெய்வமே தெய்வமே. இந்த படத்திலேயே ஒரு காட்சியில கடற்கரைக்கு போய் ஓன்னு கத்தணும்னு சிவாஜி ஒரு வசனம் பேசுவார்.
அலைகளோட சேர்ந்து ஓடு கத்தணும் டாக்டர், கத்தணும். அவ்வளவு.
அது மாதிரி நம்மை கத்த வச்சிடும் சிவாஜியோட நடிப்பு. இப்பெல்லாம் பல நடிகர்களை பல பத்திரிகைகள் மீடியாக்கள் எல்லாம் நடிப்பு அரக்கன், நடிப்பு ராட்சசன்னு எழுதுறாங்க, சொல்றாங்க. சிவாஜியோட இந்த நடிப்பை எல்லாம் என்னன்னு சொல்றது? ஆனா சிவாஜி நடிப்புல ஆரம்பிச்சதுதான் அந்த விஷயங்கள் அப்படிங்கிற உண்மையை தெரிஞ்சிருக்காங்களான்னு தெரியல. இப்ப ஒரு வசனம், அந்த அழகு தெய்வத்தின் மகனாகிவன் ஆரம்பத்துல காட்டி அப்படியே அந்த முகத்தை அழுகைக்கு மாத்துவார் பாருங்க. சட சடனு முகபாவனைகளை கொட்டுவார். ஒரு நடிகன் நடிக்க ஆரம்பிச்சா அந்த நடிப்பு எட்டி எட்டி போயிட்டே இருக்கும். நடிக்க நடிக்க அது இன்னும் கத்துக்கணும்னு சொல்ற மாதிரி இருக்கும். ஆனா சிவாஜி நடிப்புல இதுக்கு மேல என்னான்னு தான் சொல்ல வைக்கும். அந்த சரணம் முடிஞ்சு பேக்ரவுண்ட் மியூசிக் போகும். அதுல சிவாஜியோட அழுகையை மட்டும் சீன் பண்ணி இருப்பாங்க. மூஞ்சியை மறைச்செல்லாம் அழுக மாட்டார். நடிப்புனா அப்படி ஒரு நடிப்பு, உயிர் துடிப்பான நடிப்பு, ரொம்ப மெஸ்மரைஸ் பண்ற நடிப்பு, ரொம்ப எமோஷனலான ஷாட்டு இது. தன்னோட அருவருப்பான முகத்தோற்றத்தை நினைச்சு நினைச்சு வேதனையில துடிக்கிற மாதிரி அந்த அழுகையில காட்டியிருப்பார் சிவாஜி. ரெண்டு பக்க வசனம் பேசி சொல்லறத அந்த அழுகையில காட்டியிருப்பார்.
பல்லவி ஆரம்பிச்சது டக்குன்னு துள்ளி வருவார் பாருங்க. அலறதை மாத்தி தம்பியை வர்ணிக்கிற வரிகள் இப்போ. முத்து போல என் தம்பி வந்தவுடன் முத்தம் சிந்த ஓடினேன் ஓடினேன் ஓடினேன். இந்த மூணு ஓடினேன் வார்த்தைக்கு மூணு ஓட்டம். அந்த மூணு ஓட்டத்தையும் மூணு விதமா செஞ்சிருப்பார் சிவாஜி. அட ராஜா என் தம்பி வாடா, அண்ணா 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 அண்ணான்னு ரெண்டு தடவை சொன்ன பின்னால அந்த பிரேம் ஒரு அமைதிக்கு போயிடும். இப்போ மியூசிக் சைலன்ஸா இருக்கும், பாட்டும் சைலன்ஸா இருக்கும். சிவாஜி உட்கார்ந்த நிலையில அந்த போஸை மட்டும் டாப் ஆங்கிள் காட்டுவாங்க, நிசப்தமா இருக்கும். அண்ணா என சொல்வானென பக்கம் பக்கம் சென்றேன், ரெண்டு தடவை ரிப்பீட் ஆகும் இந்த வரிகள். இப்படி அப்படி அசஞ்சா ஒரு செகண்ட் கண்ணை மூடுனா அவ்வளவுதான், மனசுல ஆழ பதிய வைக்கிற அந்த நடிப்பை பார்க்க முடியாம போயிடும். இப்ப மறுபடியும் ஒரு வசனம், குழந்தை என் கையை கடித்து விட்டது, போடா போ. அலட்சியமா காட்ட வேண்டிய நடிப்பு இந்த இடத்துல அதை அழகா செஞ்சிருப்பார். நடிப்பை லட்சியமா நினைச்சு நடிச்ச சிவாஜி. அன்னையை பார்த்தபின் என்ன வேண்டும் நெஞ்சமே, மாடிப்படியில சுத்தி சுத்தி ஏறி பாடுற சாட்டு. இதே வரி ரெண்டு தடவை. முதல் தடவை ஒரு நடிப்பு, ரெண்டாவது தடவை அது ஒரு நடிப்பு. வரி ஒன்னா இருந்தாலும் ரெண்டு நடிப்பு. இன்று நான் பிள்ளை போலே மாற வேண்டும் கொஞ்சமே. இந்த வரிக்கெல்லாம் மனசு துடிச்சிட்டு இருக்கான்னு நினைப்பு கூட இருக்காது, அந்த அளவுக்கு கலந்து போயிடும் அந்த நடிப்புல. இப்ப மறுபடியும் வசனம், வேர் இல்லாமல் மரமா, மரம் இல்லாமல் கிளையா, கிளை இல்லாமல் கனியா, எல்லாம் ஒன்று. இந்த வசனம் முடிஞ்சு இந்த இடத்துல ஒரு ஆக்ஷன் சீன் மாதிரி வரும். சாண்ட்லியர் விளக்க பிடிச்சி தொங்கிட்டு ஊஞ்சல் ஆடுற மாதிரி ஷாட் இருக்கும், பரபரப்பா போகும். க்ளோஸ்அப் ஷாட்ல சிவாஜியே ஒரிஜினலா பண்ணியிருப்பார். நின்று பார்த்த இடம் இன்று பார்த்த முகம் என்றும் வேண்டும் தெய்வமே, கண்ணீரினில் உண்டாவதே பாசம் எனும் தோட்டம். இந்த இடத்துல கண்ணோட போக்கை பார்க்கணுமே, மேல தூக்கி உத்து வெறிக்கிற மாதிரி கொலவெறியா செஞ்சிருப்பார். கடைசியில தான் அப்பாவை பத்தி சொல்லற மாதிரி வரி வரும். தந்தையை பார்த்தவன் என்ன வேண்டும் நெஞ்சமே. இந்த இடத்துல வர்ற அந்த நடிப்பை என்னன்னு சொல்றது? சிவாஜிங்கிற மனுஷன் சினிமால இல்லாம போயிருந்தா நாம யாருகிட்ட இது போன்ற நடிப்பை பார்த்திருக்க முடியும்? ஒரு செகண்டாவது சாதாரணமா பார்க்க வைக்குதா? தர்மமே தந்தை தாயை காக்க வேண்டும் தெய்வமே. இப்ப செஞ்சிருப்பாரே நடிப்பை வச்சு வெறித்தனத்தை ஏத்திடுவார். நாடி நரம்பெல்லாம் சிலிர்த்து போயிடும். காக்க வேண்டும் தெய்வமேனு பாடுறப்போ ரெண்டு கையையும் தூக்கி கால் பாதங்களை தூக்கி அந்த நடிப்பு சிவாஜி காட்டுறப்போ ரசிச்சு பார்க்கறவனை அப்படியே மிதக்க வச்சிருவார். அதோட விட்டாரா மனுஷன் பாட்டோட கடைசி வார்த்தை வரைக்கும் நடிப்பை விடமாட்டார், தூள் தூளா பறக்க விடுவார். சிவாஜியோட நடிப்புக்கு உறுதுணையா இருந்தவங்க எழுதின கண்ணதாசன், பாடின டிஎம்எஸ், இசையமைச்ச எம் எஸ் விஸ்வநாதன், டைரக்ஷன் திருலோகச்சந்தர்.
இப்போ ஒரு சின்ன கதை. மகாபாரதத்துல அர்ஜுனன் கிருஷ்ணன் கிட்ட கர்ணனையே கொடைவள்ளல்னு எல்லோரும் சொல்றாங்களே, என்னாலையும் தர்மம் பண்ண முடியும்னு சவால் விட்டானா. கிருஷ்ணர் ரெண்டு தங்க மலைகளை உருவாக்கி நீ எனக்கு பொழுது சாயறதுக்குள்ள இதை தானம் செஞ்சு காட்டுன்னு சொன்னார் அர்ஜுனன் கிட்ட. அர்ஜுனனும் தன்னோட பலத்தால பெருசு பெருசா வெட்டி வர்றவங்களுக்கெல்லாம் கொடுத்தான். கை நிறைய கொடுத்தும் குறைஞ்ச பாடு இல்லை. சாயந்தரம் ஆயிருச்சு, மலையளவு குறைஞ்ச பாடு இல்லை. சரி, கர்ணன் இந்த அளவுக்காவது பண்ணிட முடியுமான்னு அர்ஜுனனுக்கு நினப்பு. இப்போ கர்ணனை கூப்பிட்டு தானம் பண்ண சொல்வார் கிருஷ்ணர். கர்ணன் அந்த வழியா போன ரெண்டு வாரம் கூப்பிட்டு ஆளுக்கு ஒரு மலையை தானமா கொடுத்துருவார். இதை பார்த்த அர்ஜுனன் மலைச்சு போயிடுவான். அப்ப கிருஷ்ணர் சொல்வார், செய்யற தானம் செய்கையில இல்ல மனசுல இருக்கு, இதை புரிஞ்சுக்கோன்னு சொன்னார். கர்ணன் போலத்தான் சிவாஜியும் நடிப்பை கொடுப்பார் மலையளவுல. SIVAJI MURASU நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.